அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, முத்தமிழில் இரண்டாவது. முத்தமிழ்னா இயல், இசை, நாடகம். முத்தமிழ் அதில் ரெண்டாவது இசை. இயல், இசை, இசை, இசை. ஒன்று, மேலிருந்து கீழ். துன்பம் சென்னை தமிழில் என்ன என்பதை இப்படி கூறுவர். இன்னா இன்னா இ இன்னா இன்னா. எட்டு, இடமிருந்து வலம். கேள்விகள் வினாக்கள். வினா இக்கயில் வினாக்கள். எட்டு, மேலிருந்து கீழ். எட்டு, மேலிருந்து கீழ். துடைப்பம் விளக்கமாறு. வேல இக்கு மாறு விளக்குமாறு. பதினொன்று, மேலிருந்து கீழ். டேஸ் ஒருவன் என்ற திரைப்படத்தில் இரண்டு தமிழக முன்னாள் முதல்வர்கள் இணையாக நடித்திருந்தனர். ஆயிரத்தில் ஒருவன். ஆ இ ர இ தீயில் ஆயிரத்தில் ஒருவன். யார்? எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நடித்தது. பதினாறு, இடமிருந்து வலம். ராமாயணம், மகாபாரதம் ஆகியவற்றை இப்படி குறிப்பிடுவோம். ராமாயணம் மகாபாரதம்லாம் இதிகாசங்கள். இதி காச இங்கையில் இதிகாசங்கள். பதினான்கு, மேலிருந்து கீழ். டேஸ் என்றால் எண்ணெயாக நிற்பான். எல் என்றால் எண்ணெயாக நிற்பான். எல் ஏ தான் போடணும், எல் இருக்கு. பதினான்கு, இடமிருந்து வலம். சுலபம் சுலபம் எளிது. ஏ லி து. பதினைந்து, மேலிருந்து கீழ். தும்பிக்கை தொடக்கத்தில் ஒரு பூச்சி. தும்பி து இம் பி தும்பி. பதினேழு, மேலிருந்து கீழ். அம்பு கணை. அம்புனா கணை. காய் இருக்கு, நை தான் போடணும்.
பதிமூன்று. மேலிருந்து கீழ். ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு முந்தையது பூசம். பூ ச இம் பூசம். பதினெட்டு. இடமிருந்து வய வலம். மீன். மீன்னா கயல். க ய இல் கயல். ஏன்னு வந்திருக்கு. இது என்ன கொஸ்டின்னு பார்த்துருவோம். பதினாறு. மேலிருந்து கீழ். டேஸ் இல்வது கரவேல் என்றால் உங்களால் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை கேட்டவர்களுக்கு ஒழிக்காமல் கொடுங்கள் என்று பொருள். இயல்வது கரவேல். இய அந்த இய தான். இரண்டு. இடமிருந்து வலம். வெற்றிவேல் டேஸ் வேல். வெற்றிவேல் வீரவேல். வீரவேல். ஆறு. இடமிருந்து வலம். கூட்டத்தோடு கும்பலோடு. கு இம் ப லோடு கும்பலோடு. இங்கே ரகுன்னு வந்திருக்கு. இது என்ன கொஸ்டின்னு பார்த்துருவோம். மேலிருந்து கீழ் மூன்று. மேலிருந்து கீழ் மூன்று. காளிதாசன் எழுதிய ஒரு நூல் டேஸ் வம்சம். காளிதாசன் எழுதியது ரகு வம்சம். நான்கு. மேலிருந்து கீழ். பாய் கட்டில் போன்றவை நாம் டேஸ் உறங்க பயன்படுகின்றன. பாய் கட்டிலில் நம்ம படுத்து உறங்க. படுத்து ப டு இத்து படுத்து. ஏழு. மேலிருந்து கீழ். இளையராஜாவை திரையுலகுக்கு அறிமுகப்படுத்தியவர் டேஸ் அருணாச்சலம். பஞ்சு அருணாச்சலம். ப இஞ்சு பஞ்சு. ஒன்பது. இடமிருந்து வலம். பயப்படுவது அஞ்சுவது. அ இஞ்சுவது அஞ்சுவது. ஒன்பது. மேலிருந்து கீழ். தொடக்கம் ஆதி என்றால் முடிவு ஆதி அந்தம். ஆதி ஆதினா தொடக்கம், அந்தம் அ இன் த இம் அந்தம். பத்து. மேலிருந்து கீழ். விவசாய நிலம். விவசாயம் பண்ணுற இடம் வயல். வ ய இல் வயல். பனிரெண்டு. இடமிருந்து வலம். தாயை குறிக்க பயன்படும் வார்த்தைகள். ஆடலுடன் பாடலை கேட்டு என்று துவங்கும் பிரபல திரைப்பட பாடல் இடம்பெற்ற படத்தலைப்பும் கூட. குடியிருந்த கோயில். குடி இ ரு இந்த கோயில், குடியிருந்த கோயில். ஐந்து மேலிருந்து கீழ். மனம். மனம் அப்படின்னா அகம். ஆ ஹ இம் அகம். எல்லா கட்டங்களும் நிறைத்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடம் இருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.